வணக்கம். பிரம்ம முகூர்த்த matrimony உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பிரம்ம முகூர்த்த மேட்ரிமோனியிலிருந்து உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. தெய்வ நிலைக்கு உயர்த்தும் திருமண சடங்குகள். முத்து முத்தான ஒவ்வொரு மனிதனும் ஆணும் பெண்ணும் இந்நில உலகில் பிறந்து படிப்படியாக வளர்ந்து தனக்குரிய அறத்தை கடைபிடித்து வாழ்ந்து தன் புகழையும் சந்ததிகளையும் விட்டு செல்கின்றான். அவன் வாழ்வு ஒவ்வொரு நிலையிலும் அறம் சார்ந்ததாக இருக்க வேண்டும். அப்போது தான் அவனும் அவன் சார்ந்த சமூகமும் அமைதியுடன் சந்தோஷத்துடனும் வாழ முடியும். அறம் தவறும் போது அத்தனையும் தவறும். இந்த அறவாழ்க்கை வாழ துணை புரிவது திருமணம். திருமண நோக்கம், முறைகள் பற்றி சுவையான விளக்கங்களை, முத்து முத்தான கருத்துக்களை இங்கே தொகுத்து வழங்குகிறோம். 1. வாழ்வின் படிநிலைகள். திரு என்பது தெய்வத்தன்மையும் எனவும் மணம் என்பது இணைதல் எனவும் பொருட்பட்டு மேன்மையான தெய்வீகம் வாய்ந்த இணைதல் எனப்படுகின்றது. அதாவது இரு இதயங்கள் இணைவது என கூறலாம். திருமணத்தின் முக்கியமான நோக்கம் அறவாழ்க்கை வாழ்தலே. அதனால்தான் வள்ளுவர் போன்ற சான்றோர்கள் இல்லறம் என்ற வகுத்தார்கள். அதில் ஒன்று, மனிதன் தனித்து வாழ்ந்து கல்வி கற்று அறிவு பெறும் நிலை பிரம்மச்சரியம் என்பதாகும். 2, அக்கல்வியில் கண்ட அறத்தோடு வாழ தனக்குரிய துணையோடு இணைதலை இல்லறம் என்று சொன்னார்கள். 3, சந்ததிகளை உருவாக்கி அடுத்த தலைமுறையை அறநெறி வாழ்வுக்கு தகுதியானவர்களாக மாற்றி வாழ்ந்து படிப்படியாக இல்லற பொறுப்புகளை அவர்களிடம் ஒப்படைத்து தன்னை விடுவித்துக் கொள்வதை வானப்பிரஸ்தம் என்றார்கள். 4, முற்றிலுமாக விலகி தன்னுடைய ஆன்மா கடை தேற்றம் நோக்கி நகர்தலை சந்நியாசம் என்று பிரித்து வைத்தனர். இந்த 4 படிநிலைகளை ஒவ்வொன்றுக்கும் அதற்குரிய அறநெறிகளில் உண்டு.
2. திருமணம் ஏன்? உலகில் படைக்கப்பட்ட ஒவ்வொரு உயிரும் தனித்துவமானது. இவ்வுலகில் உயிர் தனித்து இயங்காது. அது இயங்க ஒரு உடல் வேண்டும். அப்படி உடல் பெற்ற உயிர்தான் அடுத்த ஒரு உயிரை உண்டாக்க முடியும். உடலை பெற்றுவிட்ட பின் உடலுக்கு உரிய பல தேவைகளை பெற வேண்டும், பல செயல்களை செய்ய வேண்டும். அதற்கு இன்னொரு உயிரும் உடலும் தேவை. இந்த இரண்டு உயிர்களும் ஒன்றை ஒன்று சார்ந்து தானும் மகிழ்ந்து பிறரையும் மகிழ்விக்கும் அறவாழ்வு வாழ வேண்டும். திருமணத்தில் தாலி கட்டும்போது ஒரு மந்திரம் வரும். மாங்கல்யம் தந்து நானே என்று ஆரம்பிக்கும். இந்த மந்திரத்தின் பொருள், அந்த மந்திரத்தின் பொருள் இதுதான்: மங்களம் நிறைந்தவளே, உன்னோடு இல்லற வாழ்வை நல்ல முறையில் நடத்த வேண்டும் என்று திருமாங்கல்யத்தை உன்னுடைய கழுத்தில் அணிவிக்கிறேன். என் வாழ்வில் ஏற்படும் சுக துக்கங்களில் பங்கேற்கும் நீ சுபபோகங்களுடன் நூற்றாண்டு வாழ்வாயாக என்பது இதன் பொருள். இந்த மந்திரத்தை கவனித்து அர்த்தம் புரிந்து கொண்டாலே கணவன் மனைவி உறவின் சிறப்பும் பொறுப்பும் உன்னதமும் புரியும். 3. திருமணம் நோக்கம் ஒன்றுதான். ஆன்மா ஒரே விதமானது. ஆண் பெண் பேதமில்லை. ஆனால் அது எடுக்கும் உடல்கள் பெரும்பாலும் இரட்டை விதமானது. உலக இயக்கம் தொடர் இறைவன் செய்த எண்ணி எண்ணி வியக்க வைக்கும் அற்புத அமைப்பு இது. ஆணின்றி பெண் இல்லை, பெண்ணின்றி ஆண் இல்லை. இந்த இரண்டு உயிர்களின் உன்னத உறவே திருமணம் எனும் பந்தம். திருமண முறைகளிலும் சடங்குகளிலும் மாறுபாடு இருந்தாலும் நோக்கம் ஒன்றுதான். அன்பு, பிணைப்பு, விட்டு கொடுத்து வாழ்வது, சமூக பங்களிப்பு, மகிழ்ச்சி தருதலும் பெறுதலும் என்ற இந்த நோக்கம் விரிந்து கொண்டே போகிறது. திருமணம் கலக்காது, திருமணம் சிறக்காது. திருமண பொருத்தங்கள் குறித்து பலவிதமான விஷயங்கள் இருக்கின்றன. நாள் பொருத்தம், நட்சத்திர பொருத்தம், பெயர் பொருத்தம் என பல ஜோதிட விதிகளை சொல்வார்கள். ஆனால் எத்தனை பொருத்தம் இருந்த போதிலும் ஒரே ஒரு பொருத்தம் மட்டும் இல்லை என்று சொன்னால் மனப்பொருத்தம் இல்லை என்று பொருள்.
இருமணம் கலக்காது திருமணம் சிறக்காது. இந்த உறவை அற்புதமாக பாடுவார் கவியரசர் கண்ணதாசன். கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை, இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் அன்று. இரு உடல் கலப்பதால் மட்டும் பயனில்லை, அதற்கு பெயர் காமம். அது வாழ்வின் ஒரு பகுதி தானே தவிர அது முழுமை அல்ல. அந்த காமத்தையும் முறைப்படுத்தவே திருமண உறவு. இதில் மனப்பொருத்தம் ரொம்ப ரொம்ப அவசியமானது. இலக்கியம் காட்டும் மனப்பொருத்தம். ஏதோ ஒரு குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த பெண், ஏதோ ஒரு குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த ஆண் இருவரும் மனம் புரிந்து இணைகின்றனர். அது தாமரை இலை தண்ணீர் போல, களிமண்ணில் பெய்த மழை போல ஆகிவிடக்கூடாது. எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? செம்மண் தரை, வானிலிருந்து மழை பெய்கிறது, தரையில் தண்ணீர் ஓடுகிறது. ஓடும்போது மழையின் எண்ணமும் தரையின் வண்ணமும் கலந்து இணைந்து பிரிக்க முடியாததுபடி ஓடுகிறது. இருவர் வாழ்க்கையும் அப்படி இருக்க வேண்டும். அல்ல அல்ல கலக்க வேண்டும் என்பதை சொல்கிறது குறுந்தொகையின் 40வது பாடல். அந்த பாடல், யாயும் ஞாயும் யாராகீரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர் யானும் நீயும் எவ்வழி அரிதும் செம்புல பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே. பெண்ணே, என்னுடைய தாயும் உன்னுடைய தாயும் யார் யாரோ, என் தந்தையும் உன் தந்தையும் எந்த முறையில் உறவினரோ, நானும் நீயும் எவ்வாறு முன்பு அறிந்தோம். செம்மண் நிலத்தில் பெய்த மழை நீர் போல அன்புடைய நம் நெஞ்சம் தாமாகவே ஒன்றுபட்டனவே. இல்லறம் வெற்றி பெற இல்வாழ்க்கையை பற்றி சொல்லும்போது திருவிக்கா அழகாக சொல்லுவார். அன்பு வளர்ப்பதற்கான ஒரு நிலைக்கலன் இல்வாழ்க்கைத்தான். அதை விட்டால் வேறு வழி இல்லை. உலகில் இல்வாழ்க்கை இனிது நடைபெற வேண்டும் என்னும் அருட்பெருக்கால் ஆண்டவன் உயிர்களை ஆண் பெண் வடிவாய் படைத்திருக்கிறான். இருவரும் சேர்ந்து வாழும் இல்வாழ்க்கை வெற்றி பெற என்ன வழி என்பதை மிக அழகாக சொல்வார் கவியோகி. அறம் இருக்க வேண்டும், நல் தொழில் இருக்க வேண்டும், மனப்பொருத்தம் இருக்க வேண்டும், வாய்மை, கற்பு, பகுத்து உண்ணுதல், உடல் நலம், பொறுமை போன்ற பண்புகள் இருவரிடமும் இருந்தால் மட்டுமே இல்லறம் வெற்றி பெற முடியும் என்பார். தெய்வ நிலைக்கு உயர்த்தும் திருமண சடங்கு என்ற பகுதியில் முத்து முத்தான 30 கருத்துக்களை சொல்ல போகிறோம், சொல்லிகிட்டு இருக்கோம். இப்போ ஒரு பகுதி முடிச்சிருக்கிறோம். கண்டினியூஸாக இதில் நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம்னா அந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும். அதனால் இதை பகுதி பகுதியாக பிரித்து உங்களுக்கு கொடுக்க போகிறோம். இது முதல் பகுதி. இதில் ஒரு சில பகுதிகளில் சில விஷயங்களை உங்களுக்கு பகிர்ந்துருக்கேன். இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதை அடுத்தடுத்து இந்த வீடியோவில் 30 முத்துக்களையும் நாங்கள் சொல்ல போகிறோம். உங்களுக்கு அதை பிடிக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதில் இருக்க கருத்துக்களை தெரிஞ்சுக்கோங்க. நம்ம வரலாற்றில் இலக்கியத்துலலாம் எப்படி இந்த திருமணத்தை பற்றி விஷயங்கள் இருக்குன்றதை பற்றி சொல்லிகிட்ருக்கோம். பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களுடன் இருந்து விடைபெறுவது உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. நன்றி, வணக்கம்.